மீனராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான May மாதத்தினுடைய ராசி பலன்களை காண இருக்கின்றோம். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த மாதத்திலே வக்ரகதியை அடைந்த நிலையிலே பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அதுவும் அவருக்கு சொந்த வீடு. சொந்த வீடிலே கிரகங்கள் அமர்கின்ற பொழுது மிக வலிமையாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது மீனராசி நண்பர்களுக்குரிய கிரகம் வலிமையாக இருக்கின்றது. ஆனால் வக்ரகதியில் இருக்கும்போது எந்த ஒரு கிரகமும் நன்மை செய்யாது. குறிப்பாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கே நன்மை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்து வருகின்றார். அதனால் இந்த நேரங்களிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடாது. என்னால் தேவையில்லாத விஷயங்களை சிந்திப்பதற்காக இப்பொழுது நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் அறிந்த தொழிலை விட்டுட்டு அறியாத தொழிலில் நீங்கள் போய் கால் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே நீங்கள் முதலீடுகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். யாருடைய பேச்சை கேட்டாவது நீங்கள் அறியாத தொழிலிலே சென்று கால் வைத்து அதன் மூலியமாக நஷ்டங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலே மிகவும் பரிபூர்ணமாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் மிக மிக கவனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீர்கள். தெரியாத தொழிலிலே கால் வைக்காதீர்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் இந்த மாதத்திலே கவனமாக இருந்தால் போதுமானது. அறிவுரை சொல்பவர்கள் தகுதியானவர்களா என்பதை அறிய வேண்டும். அந்த மாதம் முழுவதுமே உங்களது செயல் எல்லாமே அடுத்தவர்களை பேச்சை கேட்டுதான் இருக்கும். அப்படி அடுத்தவர்களை பேச்சை கேட்டு நீங்கள் செய்கின்ற பொழுது அது சரியானவருடைய யோசனைதானா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திற்கும் அவர்கள் நான் பார்த்துக் கொள்கின்றேன், தைரியமாக இரு என்று சொல்வார்கள். ஆனால் காரியம் நீங்கள் ஆரம்பித்து விட்ட உடனே அவர்கள் சென்று விடுவார்கள். கடைசியில் நீங்கள் ஒன்றும் தெரியாமல் என்று முழித்துக் கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். பின்பு நீங்கள் செய்த முதலீடை இழக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போன்று சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் புத்தியை கடன் கொடுக்காமல் நீங்கள் இந்த நேரங்களிலே கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அதே போன்று ராசியிலே சுக்கிரன் வந்து உச்சபலம் அடைந்து அமர்ந்திருக்கின்றார் பன்னிரெண்டாம் தேதி வரை. சுக்கிரன் உங்களுக்கு இளைய சகோதரக்காரகன் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். இளைய சகோதரக்காரனாக வருகின்ற போது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உதவிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள் உங்களுக்கு கீழே உள்ளவர்கள். எட்டுக்குடையவனாக வரும்பொழுது எட்டுக்குடைய உச்சபலம் அடைந்து ராசியிலே அமர்கின்ற போது மனவேதனை தரக்கூடிய சம்பவங்களும் உங்களுக்கு நடக்கும். அதனால் மனவேதனை அடைந்து நீங்கள் துன்பத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதனால் கவனமாக இருக்கணும். எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படக்கூடாது, அதில் தொய்வு அடையக்கூடாது. கொஞ்சம் மனது சரியில்லாத நிலையிலே சந்தோஷமான விஷயங்களை பற்றி சிந்தித்துக் கொள்ள வேண்டும். கவலைகளை மறக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அதிலிருந்து வெளியே வர முடியும். அதே போன்று மூன்றாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார்.
மூன்று குடையவன் சுக்கிரனோ ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் மூன்றாம் இடத்திலே அமர்ந்தாலே நமக்கு ஒரு தைரியம் வந்துவிடும், தன்னம்பிக்கை வந்துவிடும், தன்மானத்திலே ஒரு இழுக்கு ஏற்படக்கூடாது என்பதில் அக்கறையாக இருப்போம். இதெல்லாம் நல்லது. அது உங்களுக்கு சாதகமாக என்றது மூன்றாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக உங்களது ராசிநாதன் கெட்டுப்போனாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது இப்பொழுது இந்த மாதம் நீங்கள் எளிமையாக கொண்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகின்றது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். நான்காம் வீட்டிற்கு அதிபதி தாய்க்குரிய கிரகமும் இப்பொழுது உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றது. தாய் வழி உறவுகள் அதுபோன்று தாயார் மூலியமாக சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதே நேரத்திலே நான்காம் இடத்திற்கு வக்கரமற்ற சனியும் குருவும் பார்க்கின்றார்கள். அப்படியானால் தாயார் உடல்நலத்திலும் சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, அவருக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிர்பந்தம் இருக்கின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியத்திலே தாயிற்கு கவனம் தேவை. அதேபோல் வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுதும் சரி, சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் சரி கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவிகள் கல்வியிலே நல்ல நிலையிலே முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பல சோதனைகள் கடந்துதான் நீங்கள் முன்னேற வேண்டிய வாய்ப்பு இருக்கின்றது. சோதனையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தி படிப்பை கோட்டை விட்டு விடாதீர்கள். இந்த நேரம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். அதுபோல ஐந்தாம் இடத்திற்கு வருகின்ற பதினெட்டாம் தேதிக்கு மேலே வக்ரமற்ற குருவின் பார்வை இருக்கின்றது. அதனால் பெரியவர்கள் தங்கள் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்கு அவர்களை அனுமதிக்கக்கூடாது. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் நட்பு விஷயத்திலே எச்சரிக்கையாக கொஞ்சம் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆறு குடை என்று சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்திலே எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த துலாம் வீடையும் உச்சம் பெற்ற சூரியன் பார்க்கின்றார் பதினைந்தாம் தேதி வரை. ஆறுக்குடியும் தனஸ்தானத்திலே அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது குடும்பத்திலே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக நீங்கள் மனவேதனை அடைய வேண்டும் என்பதும் இப்பொழுது விதியாக இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய தகுதியை பெறுவீர்கள். என்றால் இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், கொஞ்சம் அவசர குணம் இருக்கும். இப்பொழுது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உங்களிடத்திலே ஒரு சில மாற்றங்கள் காணப்படும். எதிலும் அவசரம், எதிலும் கொஞ்சம் முன்கோபம், பிடிவாத குணம் எல்லாம் இருக்கும். அது உங்களுக்கு பாதகமாக மாறி குடும்பத்திலே பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை தந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று உங்கள் களத்திர ஸ்தானாதிபதி புதன் உங்களுக்கு தனஸ்தானத்திலே அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இப்பொழுது இருப்பார்கள். இருப்பினும் எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கும் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அவர்கள் உடல் நலத்திலும் கவனம் தேவை. ஒன்பது குடை என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தைக்குரிய கிரகம் வலிமை அடைகின்றது.
அவர் மூலியமாக உங்களுக்கு சில உதவிகளோ நன்மைகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இப்பொழுது இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடையும் கையில் எடுத்துக்கொள்வது நல்லது. பதினெட்டாம் தேதிக்கு மேலே தந்தைக்குரிய வீட்டிலே வந்து அமர்கின்றார் வக்கரம் பெற்ற குரு. அப்பொழுது அவர்களுக்கும் சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது பதினெட்டாம் தேதிக்கு மேலே. அதனால் தெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தொழில் ரீதியாக நான் முன்பு குறிப்பிட்டது போல தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் களத்தில் இறங்க வேண்டாம். தெரிந்ததை மட்டும் செய்து கொண்டு கவனமாக கொண்டு செலுத்த வேண்டும். அனைத்து துறையை சார்ந்தவர்களும் சரி, உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்றிருக்கின்ற நமது சொந்தங்கள் அனைவருமே இந்த மாதத்திலே தேவையில்லாத விஷயங்கள் தலையிடாதீர்கள். தொழில் ரீதியாக தெரியாத தொழிலை செய்யாதீர்கள். தெரியாத தொழிலுக்காக முதலீடும் செய்யாதீர்கள். காலங்கள் மாறும் பொழுது செய்து கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது அதுக்கு சரியான நேரம் அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் ஒரே நபராக விளங்குகின்றார் சனி பகவான். அவரே வக்ரகதி அடைந்து விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்படியானால் தொழிலில் தொழில் ரீதியாக நீங்கள் கிடைக்கின்ற லாபத்தை பெற வேண்டிய நன்மைகளை நீங்கள் வந்து இப்பொழுது முழுமையாக பெற முடியாத சூழ்நிலை, நிறைய வீணாகக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதனால் கவனம் கவனமாக இருந்து தெய்வ வழிபாட்டை கடைபிடித்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக சனி பகவானுக்கு நவகிரகங்களிலே சனி பகவானுக்கு விளக்கேற்றி வர வேண்டும். சிவ ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அந்த தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்ய வேண்டும். இது இரண்டையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போன்று இந்த காவல் தெய்வமான ஐயனார் அல்லது கற்பன சுவாமி என்று சொல்லக்கூடிய கற்பர் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்து வர வேண்டும். இது அனைத்தையுமே செய்து வருகின்ற பொழுது இந்த வக்ரகதி என்ற நிலையிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய தொல்லைகள் எல்லாம் கொஞ்சம் நிவர்த்தியாகி கொஞ்சம் குறைவான வழியிலே, அதாவது எப்பொழுதுமே தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வந்து கிரகங்கள் அமர்கின்ற பொழுது கண்டிப்பாக கொடுக்காமல் போகாது. ஆனால் அதிகமாக கொடுக்காமல் நாம் தாங்குகின்ற வகையிலே எளிதாக கொடுத்து விட்டு சென்று விடுவார்கள் வழிபாடு செய்தால். அதனால் நீங்கள் வழிபாடு முறையை கையில் எடுத்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது உங்கள் ராசிக்கு சந்திராசம் இந்த மாதத்தில் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை தெரிவிக்கின்றேன். மே மாதம் பதினாறாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. இந்த சந்திராசிரம நாட்களிலே மீனராசி நண்பர்கள் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி பதினேழு வரை.
ஆங்கில தேதிக்கு May மாதம் இரண்டாம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த நான்காம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. May மாதம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல ஆறாம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். எட்டாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி ஏகாதசி விரதம். பதினாறாம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். பதினெட்டாம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். இருபத்தி நான்காம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். முப்பதாம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதேபோல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். ஏழாம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். பன்னிரெண்டாம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி ஒன்றாம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதம் மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள் எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.